Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட வந்திருக்கேங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட ஒரு ஏழு விதமான ப்ராடக்ட் இருக்குதுங்க. ஹெல்த் மிக்ஸ் இருக்குது, களிமாவு இருக்குது, நலங்கு மாவு இருக்குது, பிம்பிளுக்கும் தனித்தனியாக ஃபேஸ் பேக்கு, ட்ரை ஸ்கின், அதுக்கப்புறம் நார்மல் ஸ்கின்னுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொடுதலை தைலம் இருக்குது, ஹேர் ஹேர் பேக் இருக்குது. சரிங்களா? இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் நானே தயார் பண்ணுறதுனால ரேட் வைஸ் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். அதுவும் நீங்கள் கேட்டதுக்கப்புறம் ஆர்டர் போட்டு சாரி ஆர்டர் எடுத்ததுக்கு அப்புறமா தான் நம்ம சண்டே சண்டே டெலிவரி பண்ணுறோம். ஸோ நீங்கள் வேணும் அப்படின்னாக்க வாட்ஸ்அப்பில் தெரிய சாரி இந்த பூவை பார்த்த மயக்கத்தில் உளறிட்டேன். சரிங்களா? ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆடி பெருக்குக்கு விதை போடுறதுக்கு ரெண்டாவது நாளாக விதை போடுறதுக்கு வந்திருக்கோம். என்னென்ன விதைகள் இன்றைக்கி நம்ம போட போகிறோம் அப்படிங்கிறத காமிக்கிறேன் வாங்க. காலையிலேயே ஊற வச்சுட்டேங்க. இங்கே பார்த்தீங்களா, விதவிதமாக விதவிதமாக வச்சுருக்கேன். வாங்க என்னன்னு பார்த்துடலாம். இங்கே பாருங்க, இது ரெண்டும் நடுவில் மட்டும் ஒரு மாதிரி ஒயிட் கலர் இருக்கிற மாதிரி ஒரு விதமான பீன்ஸ் ஐட்டம்ஸ். சரிங்களா? அவரையா பீன்ஸாக தெரில. இது ரெண்டும் தம்பட்டை அவரை. சரிங்களா? அதுக்கப்புறம் இரண்டு விதமான புடலை விதைகள். அப்புறம் இது ஒரு கலர். அப்புறம் இது ஏதோ ஒரு சுரைக்கான்னு சொல்லிட்டு நேற்று ஒருத்தங்க அனுப்பி வச்சாங்கன்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அது. அப்புறம் கருப்பு கலரில் இருக்குதுங்க. அவங்க வந்து கவரில் என்ன எழுதியிருந்தாங்கன்னா, ஒரு சகோதரி, இதெல்லாம் ரொம்ப பழசு, அவங்க என்ன எழுதியிருந்தாங்க அப்படின்னாக்க, இதில் இது வேறு ரெண்டு அவரை இருக்குது. இவ இது வந்து சாதா பீன்ஸ் அப்படின்னு எழுதியிருந்தாங்க. சரி, நம்ம ட்ரை பண்ணிடலாம். என்ன பீன்ஸுன்னு நமக்கு தெரியல. ஓ, விதவிதமாக விதவிதமாக இருக்குதுங்க. இதில் போடும்போது கலர்லாம் தெரிஞ்சு வித்தியாச வித்தியாசமாக போட்டேன். இப்போ எல்லாம் ஒன்று போல் இருக்குது. யாருடா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி. இது பாருங்க, பூசணி விதைகள். இப்போ கிட்டத்தட்ட எத்தனை விதைகள் இருக்குன்னு எண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம போட ஆரம்பிச்சலாம். இதெல்லாம் பீன்ஸ் ஐட்டமாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். பார்த்தா அப்படி தான் தெரியுது. இவங்க ரெண்டு பேரும் இதெல்லாம் பார்த்தா ஒரு காராமணி ஐட்டம் மாதிரி தெரியுது. சரி, வித்தியாசமான காராமணியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா ஒவ்வொருத்தர் கொடுக்கறதுலையும் ஒவ்வொரு விதமாக வித்தியாசமாக இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினோரு விதைகள் இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல கொஞ்சம் கேப் கிடக்குது. ஸோ இந்த இடத்துல இங்கனக்குள்ளே போட்டுடலாமா? இந்த பீன்ஸ் போட்டுடலாம். சரி, அதுக்கப்புறம் இவங்க வந்து பீன்ஸ் மாதிரி இருக்கிறனால இந்த க்ரோ பேக் ஐட்டம்லாம் சும்மா தான் இருக்குது. இந்த கீரையெல்லாம் முதல்ல பிடுங்கிரும். பாருங்க, களைச்செடி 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 படா எவ்வளோ பொல பொலன்னு இருக்கு பாருங்களா மண்ணு. இதுதாங்க நம்மளுடைய இது ஒன்று ரெண்டு சரிங்களா? அடுத்தது ஒரு மூணு நாலு பேக்கில் போட்டு விடுவோம். முள்ளெல்லாம் குத்தி வைக்கிது. போல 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 இதுதான் நம்மளுடைய மண் கலவையின் மகிமை. பெரிய பேக்காக இருக்கனால மூணு போடலான்னு பிளான் பண்ணிட்டேன். சரி பார்ப்போம், வளர்ந்ததுக்கப்புறம் மூணில் எத்தனை வளருதோ தெரியல, வளர்றபடி வளரட்டுங்க. சரியா? ம் எங்கெங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் போட்டு விட்டுற வேண்டியதான். போடலை, எங்கே போய் கிடக்குறீங்கடா? சரி வந்து உங்களை நான் கவனிச்சுக்கிறேன். சரி ரெண்டு தம்பட்டை வரை இதில் ஒன்று இதில் ஒன்று போட்டு விட்ருக்கேன். சரி தனியாக தம்பட்டை வரை இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா வரும்னு எதிர்பார்க்கிறேன். நம்ம எதிர்பார்ப்போம், அவங்க வர்றது எப்படியோ வரட்டும். சாதா பீன்ஸ் ஒன்று ரெண்டு மூணு சரியா? இங்கே ஒன்று நல்லா வந்துடணும் சொல்லும், நல்லா வந்து ஈல்டு கொடுக்கணும் சரியா? ஆமாம், போட போட ஈல்டு கொடுக்கறது தான் முக்கியம். சும்மா விதை ஓட்டுட்டு நான் பேசாமல் உட்காந்துருக்க முடியாது. எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ போட்டு வைப்போம். போடுறதுல எது வருதோ வரட்டும், வரலைனாலும் நோ ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி போடுறேன். ஏன்னா நிறைய விதைகள் இருக்குது, எங்கே என்ன பண்ணுன்னு தெரியல.
ம் ஏன் இவ்வளோ பயந்து பயந்து போட்டுட்ருக்கேன் தெரியுதா உங்களுக்கு? ஒரே இடத்துல போட்டுட்டேன். மொத்தமாக வந்தால் தான் கொஞ்சம் சேஃபாக இவங்களை பாதுகாப்பாக மேலே இழுத்து கொண்டு போக முடியும். ஏன் பயந்து பயந்து போடுறேன்னா ரொம்ப அடர்த்தி ஆயிடுச்சா என்ன நடக்கும் அப்படின்னாக்க போனால் உள்ளே படுத்து கிடக்குது. நம்ம பயம் இல்லாமல் கையை விட்டுட்டு அது வேறு ஏதாவது ஆயிடக்கூடாதுல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக ஒரு பத்து விதமான விதைகள் போட்டுட்டேன். எப்படி வந்து நமக்கு முளைச்சி வருது என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து அப்புறமா அப்டேட் கொடுக்குறேன். ஓகேங்களா? ம் அப்படி ஒரு ரவுண்டு நம்மளோட மாடி தோட்டத்தை சுற்றி பார்த்துருங்க எல்லாரும். பாருங்க, ஒரு வழியாக நம்ம வந்து போட்டாச்சு விதைகள். இரண்டாவது நாளாக ஆடிப்பெருக்குக்கு போட்டாச்சு. எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்டேட் கண்டிப்பாக கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. ஓகே, பாய், ஹாப்பி கார்டனிங்.